இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
தேசிய முன்னணி சொந்த சின்னத்தில் தேர்தலில் போட்டியிடும். பக்கத்தான் ஹராப்பனுடன் PH அரசியல் ஒத்துழைப்பை கொண்டிருந்தாலும் 16வது பொதுத் தேர்தலில் தனது சொந்த சின்னத்தை பயன்படுத்த பாரிசான் நேஷனல் BN எடுத்த முடிவு ஒற்றுமை அரசாங்கத்தில் விரிசலை பிரதிபலிக்கவில்லை என்று அம்னோவின் உச்சமன்ற செயற்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சரானி முகமது தெரிவித்தார். பல இடைத்தேர்தல்களில் நடந்ததை விட இந்த முடிவு வேறுபட்டதல்ல. பேரா மாநில பாரிசான் நேஷனல் தலைவரான சரானி பேசுகையில், தேசிய தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi 16வது பொது தேர்தலில் BN தனது சொந்த சின்னத்தை பயன்படுத்தி போட்டியிடும் என்ற அறிக்கை தவறாக புரிந்து கொள்ளப்பட மாட்டாது என்று நம்புகிறார். BN அல்லது PH சொந்த சின்னத்தையோ பயன்படுத்தி போட்டியிடும் போது தனியாக செயல்படுவதாக அர்த்தம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தற்போது ஒற்றுமை அரசுக்கு சொந்த சின்னம் இல்லாததால் சொந்த சின்னத்தை பயன்படுத்த வேண்டும். எனவே நாங்கள் பரஸ்பர நம்பிக்கையின் அடிப்படையில் போட்டியிடுவோம். அதாவது BN போட்டியிட்டால் அங்கு PH போட்டியிடாது. எனவே தற்போது ஐக்கிய அரசாங்கத்தில் உள்ள உறவில் எந்த பாதிப்பும் இல்லை. அதேபோல் புக்கிட் கந்தாங் மற்றும் குவாலகங்சாரில் இடைத்தேர்தல் நடந்தால் BN வேட்பாளரை நிறுத்தினால் நாங்கள் PN சின்னத்தை பயன்படுத்துவோம். PH அந்த வேட்பாளரை ஆதரிக்கும் என்று அவர் கூறினார். நேற்று பிற்பகல் ஈப்போ நகர சபை சதுக்கத்தில் 2024 பேரா மாநில ஒருமைப்பாட்டு வார விழா நிகழ்ச்சியை நடத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு கூறினார். ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமியும் இதில் கலந்து கொண்டார். இன்று நாட்டில் மதிக்கப்படும் கூட்டுறவு சங்கங்களில் ஒன்றாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் விளங்குகிறது. தான் ஸ்ரீ சோமசுந்தரம் பெருமிதம். மலேசிய திருநாட்டில் மிகவும் மதிக்கப்படும் கூட்டுறவு சங்கங்களில் ஒன்றாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் தொடர்ந்து விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று அதன் தேசிய தலைவர் தான் ஸ்ரீ KR Somasundaram பெருமிதம் கொண்டார்.
அங்கத்தினர்களின் பிள்ளைகள் அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதில் கூட்டுறவு சங்கம் அக்கறை காட்டுகிறது. அதன் விளைவாகத்தான் இன்று முக்கியமாக அங்கத்தினர்கள் பேராளர்களிடையே அவரது பிள்ளைகளின் கல்விக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாம் கூட்டுறவு சங்கம் செய்வதற்கு தயாராக இருக்கிறது. கடனுதவி, வட்டி இல்லாத கடனுதவி முதற்கொண்டு வேறு பல வாய்ப்புகளும் எங்கே படிப்பதற்கு வாய்ப்பு கிடைக்காத இடங்களில் கூட வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதற்கு கூட்டுறவு சங்கம் முயலும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை பேராளர்களிடம் என்று சொல்லியிருக்கிறோம். கூட்டுறவு சங்கம் லாபம் ஈட்டுகிறது. ஆண்டுதோறும் அங்கத்தினர்களுக்கு அவர்கள் முதலீட்டுக்கு தகுந்த மாதிரி லாப பங்கீடு கொடுத்தாலும் கூட கூட்டுறவு சங்கத்தின் அங்கத்தினரின் பிள்ளைகளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதில் மிகவும் அக்கறையாக இருக்கிறது. ஆகவே அதுக்கு பல திட்டங்களை வகுத்து அமல்படுத்தி கொண்டு வருகிறோம். அதன் வழி கூட்டுறவு சங்கத்தின் அங்கத்தினர்கள் பிள்ளைகள் எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதில்.
முதல், இரண்டாம் நிலையில் அரசு சார்புடைய இராணுவம் மற்றும் போலீஸ் கூட்டுறவு கழகங்கள் இருக்கின்றன. அதே சமயத்தில் நாட்டில் சிறந்த மூன்றாவது கூட்டு சங்கமாக தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் விளங்கி வருவது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றார் அவர். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் 40 ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித சலசலப்பின்றி பாராட்டுக்குரிய வகையில் வெற்றி நடை போடுகிறது. அதற்கு முழு காரணம் உறுப்பினர்களும் மற்றும் அலுவலகத்தில் பணியாற்றும் அனைத்து பணியாளர்களும் ஆவர். தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் இன்றைய அபரிமித வளர்ச்சிக்கு தலைமை நிர்வாக இயக்குனர் Dato Pa Sahadevan, Dato Raj, Dato Sri Ganesan, Kathiresan, Jayaseelan, Natesan போன்றவர்களும் முக்கியமானவர்கள். புரிந்துணர்வு மற்றும் அர்ப்பணிப்புடன் பணியாற்றுவதால் நமது கூட்டுறவு கழகம் சீரும் சிறப்புமாக விளங்குகிறது. நமது சங்கம் தொடர்ந்து வெற்றி நடைபோட உறுப்பினர்களின் ஒற்றுமை மிக மிக அவசியம். 57 ஆண்டு வரலாற்றை கொண்ட தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கம் தனது சொத்துக்களை முறையாக நிர்வகித்து உறுப்பினர்களுக்கு லாப ஈவு வழங்குகிறது. இருக்கின்ற சொத்துக்களை வைத்துக்கொண்டு சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு லாப ஈவு மற்றும் மேலும் பல சலுகைகளை வழங்குவோம் என்றார் அவர். நேற்று முன்தினம் பெத்தாலிஞ்சியா தோட்ட மாளிகையில் தேசிய நிலநிதி கூட்டுறவு சங்கத்தின் 57ஆம் ஆண்டு மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடக்கி வைத்து உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிளாக் ராக் விவகாரத்தை பூதாகரமாக்கும் முயற்சிக்கு எதிராக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் எச்சரிக்கை. முதலீட்டு நிறுவனமான பிளாக் ராக் நிறுவனத்தை இஸ்ரேலுடன் தொடர்பு படுத்தும் விவாதங்கள் வளர்ந்து வரும் நாடு என்ற முறையில் மலேசியாவின் நலனை பெரிதும் பாதிக்கும் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் எச்சரித்துள்ளார். இவ்விவகாரம் குறித்து மிதமான வகையில் விவாதங்கள் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்திய அவர் அதிகப்படியான தன்மைக்கு எதிரான எச்சரிக்கையும் விடுத்தார். நேற்று இங்கு நடைபெற்ற பிரதமர் துறையின் மாதாந்திர ஒன்று கூடும் நிகழ்வில் உரையாற்றிய போது நிதி அமைச்சருமான அவர் இவ்வாறு தெரிவித்தார். அந்த பெரும் முதலீட்டு நிறுவனம் மலேசியாவில் நீண்ட காலமாக இருந்து வந்த போதிலும் காசா மக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய இராணுவம் புரிந்து வரும் அட்டூழியங்களை கண்டிக்கும் மலேசியாவின் நிலைப்பாட்டிற்கு இதுவரை எந்த பாதிப்பும் வந்ததில்லை என்று அவர் சொன்னார். மற்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் நாம் மலேசியா இஸ்ரேலுக்கு எதிராக குரல் கொடுப்பதில் வெளிப்படையான போக்கை கடைபிடிக்கின்றோம். ஆகவே அதற்கு மேலும் கேட்டு வற்புறுத்தாதீர்கள். நாம் வளர்ந்து வரும் நாடு, நமது ஆற்றலின் அளவை திரும்பி பாருங்கள். உங்கள் பெருமையை தம்பட்டம் அடிப்பதற்காக நாட்டின் நலனுக்கு கீழறுப்பு செய்து விடாதீர்கள். இதுதான் நமது பொதுவான கோட்பாடு என அவர் தெரிவித்தார்.
Perikatan Nasional கூட்டணியில் உரிமை தோழமை கட்சியாக இருக்க முடியும். பினாங்கு மாநில முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி தலைமையிலான உரிமை கட்சி பெரிக்காத்தான் நேஷனல் கூட்டணியில் ஒரு தோழமை கட்சியாக இருக்கலாம் என்று பாஸ் கட்சியின் துணைத் தலைவர் துவான் இப்ராஹிம் தெரிவித்தார். உரிமை ஒரு பங்காளியாக இருக்க முடியும் என்றார். இதைத்தான் பாஸ் முன்மொழிகிறது. PNஇல் சேருவதற்கான எந்த ஒரு விண்ணப்பமும் எதிர்க்கட்சியின் உயர்மட்ட தலைவர்களால் விவாதிக்கப்படும் என்று அவர் சொன்னார். PNஇல் சேர விரும்பும் பலர் உள்ளனர். இது ஊக்கமளிக்கிறது மற்றும் நம்பிக்கையை தூண்டுகிறது என்று அவர் மேலும் கூறினார். சிலாங்கூர் ஜெஞ்சோரோமில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலய அஸ்தபந்தன மகா கும்பாபிஷேகம் நேற்று காலை மணி 7:25க்கு மிக விமர்சையாக நடைபெற்றது. ஆலய தலைவர் சிவாஸ் கண்ணையா, ஆலய அறங்காவலர் வீராசாமி மருதமுத்து, டத்தோ பாஸ்கரன் மற்றும் ஆலய நிர்வாகத்தினர் புடைசூழ காலை 7 மணிக்கு ராஜகும்பம் மேல தாளத்துடன் புறப்பட்டு குறிப்பிட்ட நேரத்தில் ஆலய கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. நேற்று வேலை நாளாக இருப்பினும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் ஆலய மகா கும்பாபிஷேகத்தை காண பக்தர்கள் அதிகாலை 6 மணிக்கு ஆலய வளாகத்தை முற்றுகையிட்டனர். 40 ஆண்டுகால வரலாற்றை கொண்ட இந்த சிறப்புமிக்க ஆலயத்தில் நேற்று நடைபெற்றது மூன்றாவது மகா கும்பாபிஷேகம் என்பதோடு இந்த ஆலயம் ஜாலான் கிள்ளான் பந்திங் செல்லும் பிரதான சாலை ஓரத்தில் இருப்பதால் அதிக பக்தர்களின் பிரதான ஆலயமாக திகழ்ந்து வருவதாக திருமதி புஷ்பவள்ளி முத்துசாமி கூறினார். ஆலய அறங்காவலர் வீராசாமி மருதமுத்து சுமார் 6 மாத காலகட்டத்தில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற ஸ்ரீ பால சுப்பிரமணியர் அருள் வழங்கி இன்று 5 லட்சம் வெள்ளி செலவில் மிக விமர்சையாக இந்த மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக அவர் குறிப்பிட்டார். இந்த ஆலயத்திற்கு புதிய புதிய பக்தர்கள் வருவது வழக்கமாக உள்ளது. அவர்களது வேண்டுதல் குறைகளை ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் தீர்த்து வைப்பதால் அவர்கள் முழு மனதுடன் இந்த ஆலயத்திற்கு வந்து தரிசிப்பது வழக்கமாக ஒன்று என்று ஆலய தலைவர் சிவா கண்ணையா குறிப்பிட்டார்.
வணக்கம், என் பேர் சிவா கண்ணையா. நான் ஜிஞ்சாரம் ஸ்ரீ பாலசுப்ரமணியம் தலைவர்.
ஓகே, உங்க தலைமையில் வந்து இந்த கும்பாபிஷேகம் நடந்ததை பத்தி.
ஓகே, அதாவது இது நான் ஒண்டி இல்லை, இது கமிட்டியோடு சேர்ந்து ரொம்ப பாடுபட்டோம். அதுக்கு இது மொதல் கும்பாபிஷேகம், அதாவது நான் வந்து இது ரெண்டாவது கும்பாபிஷேகம், அதாவது இந்த பொறுப்பு எடுத்து இது மொதல் கும்பாபிஷேகம். ஸோ எங்களுக்கு பெரிய அனுபவம் இது. ஒரு கும்பாபிஷேகம்னா எவ்வளோ கஷ்டம்னு வந்து நம்ம போகும்போது தான் தெரியுது. எவ்வளோ செலவுகள், எவ்வளோ வேலைகள், தூக்கம் பத்தாமல் இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணி கடைசியாக முருகன் அருளால் நம்ம கும்பாபிஷேகம் இன்னையோட பூர்த்தி அடையுது.
என் பேர் உமாதேவி ஐயாதுரை. கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறதுன்னு சொன்னால் இது பூர்வ ஜென்ம பந்தம். இதெல்லாம் கொடுப்பனை, இதெல்லாம் நம்மளுக்கு கிடைக்காது. இது எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 15வது கும்பாபிஷேகத்துக்கு வந்திருக்கேன். எங்கே கும்பாபிஷேகம் இருந்தாலும் போயிடுவேன். ஆனால் இந்த ஆலயம் வந்து எனக்கு ரொம்ப விசேஷம். ஏன்னா அவர் வந்து எங்கள் அப்பா.
மக்கள் ஓரளவு எல்லாமே கால நேரம் பார்க்காம காலையில் எந்திரிச்சு எல்லாம் அவங்கவுங்க வந்து கும்பாபிஷேகம் வந்து கண்ணு கழிச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க எல்லோரும். இது ஒரு பெரிய விஷயம் காலை நேரத்தில்.
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு
இந்த கோயிலை பொறுத்தளவில் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் வந்து பாலசுப்ரமணியம் எல்லா முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எனக்கு ஐயா கோயிலுக்கு போனால் ஐயா இருப்பார், ஐயா பார்ப்போம், சில விஷயங்கள் அவர் ஐயா சொல்லுவார். அதனால் ஒரு மக்கள் அன்பு தான் எனக்கு இந்த கோயிலை பொறுத்த அளவில். யாகங்கள் நடந்தது. ஆறு நாள் ஆறு கால பூஜை, ஆறு கால பூஜையும் பெரிய ஒரு விமர்சனமான பிடி சண்முகம் ஐயா அவர்கள் வந்து தான் அந்த திருப்பணி கும்பாபிஷேகத்தை நடத்தி கொடுத்தாரு.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சது வந்து சின்ன நான் அந்த பிறந்து வளர்ந்த ஊரே இதுதான் என்னோடய ஊர். எங்கள் பாட்டனார் பாட்டி எல்லாம் இந்த ஊர் தான், சொந்த ஊர் இது, எங்களோட சொந்த ஊர். நாங்கள் பல காலமாக இங்கே இருக்கிறோம். எங்கள் கரைஞ்சது எங்களோட ஊருன்னு சொன்னோமா இதுதான்.
புஷ்பவல்லி முத்துசாமி ரொம்ப சக்தியாக தான் இருக்காங்க. நல்லா எல்லாத்துக்கும் ரொம்ப அருளாசியோட அருள் கொடுக்குறாரு முருகன். இப்போ மூணாவது, எனக்கு தெரிஞ்சு இது மூணாவது கும்பாபிஷேகம் நினைக்கிறேன். மூணு தானே? மூணாவது. நல்லா இருக்கு.
என் பேர் மகாதேவி பரதமுத்து. நான் இந்த கோயிலில் வந்து 12 வயசுலேருந்து எங்களுக்கு தெரியும்.
மனைவியை கொன்ற கணவரின் வழக்கு உயர் நீதிமன்றத்தில் ஆகஸ்டில் விசாரணை செய்யப்படும். குற்றம் சாட்டப்பட்ட ஹேரில் அனாஸ் அப்துல்லா, வயது 37, கடந்த மாதம் தனது மனைவியை கொன்ற குற்றச்சாட்டின் பேரில் பத்துகாஜா மஜிஸ்திரேட் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மஜிஸ்திரேட் அசிலின் ஜெட்டி ஜைனல் அபிடின் முன் ஒரு மொழி பெயர்ப்பாளரால் குற்றச்சாட்டுகள் வாசிக்கப்பட்ட பிறகு அந்த ஆடவர் புரிந்து கொண்டு தலையசைத்தார். உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட கொலை வழக்கை தொடர்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவில்லை. குற்றச்சாட்டுகளின்படி ஜூன் 20ஆம் தேதி காலை 7:30 முதல் பிற்பகல் 2 மணி வரை இங்குள்ள பத்துகாஜாவில் உள்ள ஹோட்டல் அறையில் நிசியா சியாக்கிலா ஹாரூன், வயது 32 என்பவரின் மரணத்தை ஏற்படுத்தியதன் மூலம் அந்த நபர் மீது கொலை குற்றம் சாட்டப்பட்டது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் மரண தண்டனை அல்லது 30 முதல் 40 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் குறைந்தபட்சம் 12 கசையடிகள் விதிக்கப்படும் தண்டனை சட்டத்தின் 302வது பிரிவின் கீழ் தண்டனைக்குரிய குற்றத்தை செய்ததாக அவர் குற்றம் சாட்டப்பட்டார். அரசு தரப்பு வழக்கறிஞர் முகமது அமிருல் நஜிப்வான் ஜுல்கிப்ரி வழக்கு தொடுத்தார். குற்றம் சாட்டப்பட்டவர் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகவில்லை. ஜூன் 20 அன்று இங்குள்ள ஜலான் பஜாபாட் போஸில் உள்ள ஹோட்டல் அறையில் மனைவியை கொன்றுவிட்டு பிற்பகல் 2 மணியளவில் அந்த நபர் காவல் நிலையத்தில் சரணடைந்ததாக தகவல்கள் வெளியாகின. பத்துகாஜா மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் MD Noor ஹேவான் முகமது அந்த பெண் தொடர்ந்து விவாகரத்து கோரியபோது அவர் திருப்தி அடையாததால் பாதிக்கப்பட்டவரை கொன்றதாக சந்தேகப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவரின் சடலம் ஹோட்டல் அறையில் கத்தியால் குத்தப்பட்ட காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டது.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.